ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பீச் பார்க்ல எல்லாம் ஜோடி ஜோடியா சுத்துற கப்பிள்ஸை பார்த்து
நாசமாக போயிருவீங்கடா, நாசமாக போயிருவீங்க.
அப்படின்னு சுதாகரனை சொல்ற மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்காகவே ஒரு தரமான இல்ல கொடூரமான ஒரு சைக்கோ படத்தை தான் கொண்டு வந்திருக்கேன். இப்ப நம்ம பார்க்க போற படத்தோட ஒன்லைன் என்னதுன்னா, ஊருக்குள்ள ஜோடி ஜோடியா சுத்திக்கிட்டு இருக்கிற கப்புள்ஸை டார்கெட் வச்சு எவனே தெரியாதவ ஒருத்தன் வர்ற கப்புள்ஸ் எல்லாத்தையுமே சாவடிச்சுக்கிட்டு இருக்கான். சாதாரணமா சாவடிக்கல, ரொம்பவே கொடூரமா சாவடிச்சுக்கிட்டு இருக்கான். அதுவும் எந்த நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா லவ்வர்ஸ் டே அன்னைக்கு. அப்ப இப்படி எல்லாம் எல்லா கப்புள்ஸையும் ரொம்பவே கொடூரமா கொலை பண்றான்னு போலீஸும் ஒரு பக்கம் தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சைக்கோ கொலைகாரனும் அடுத்த டார்கெட் வச்சிருக்கிறதே நம்ம ஹீரோ ஹீரோயினியே தான். அந்த டார்கெட்ல நம்ம ஹீரோ ஹீரோயினி பலி ஆனாங்களா இல்லாட்டி அந்த போலீஸ் வந்து சைக்கோவை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி சாவடிச்சாங்களான்னு சொல்ற மீதி கதை தான் இந்த படமே. சோ படத்தோட கடைசியில சைக்கோ மாட்டிப்பான், ஹீரோ ஹீரோயினி பொழைச்சுப்பான்னு நினைக்கிறீங்க. சோ இதுல அதுதான் கிடையாது. சோ இப்பயே சொல்லிட்டா எப்படி, வாங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களால பண்ண முடியாதது ஒரு விஷயத்த நான் சொல்லட்டா? இந்த வீடியோக்கு நீங்க லைக் போட மாட்டீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண மாட்டீங்க. அதை விட உங்களால பண்ண முடியாதது என்னதுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்றது. ஸோ என்னால முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நான் பண்ணிட்டேன்டா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. சரி ஓகே, வளவலன்னு பேசாம இந்த படத்துக்குள்ள போயிடலாம். Welcome to film bundle. படத்தோட ஸ்டார்டிங்ல பேட்ரிக் அட்லின்ற ஒரு கப்புள் வந்து ஒரு அழகான இடத்துல வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு நம்ம ரொம்ப நாளா ஃப்ரெண்டாவே இருந்துட்டோம், நான் நல்லா முடிவு பண்ணிட்டேன், நீ இல்லாம என் வாழ்க்கை இல்லைன்னு, தயவு செஞ்சு என்னை ஏத்துப்பியா அப்படின்னு பேட்ரிக் நீல் டவுன் பண்ணி ரிங்க வச்சு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப அட்லினுக்கும் பேட்ரிக்கை ரொம்பவே பிடிச்சதுனால அவங்களுமே பேட்ரிக்கை ஏத்துக்கிறாங்க, நானும் உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு. அப்போ பேட்ரிக் வந்து அட்லினுக்கு ரிங்க போட்ட உடனே அவங்களும் ரொம்பவே எமோஷனல் ஆகி இப்ப இவங்க ரெண்டு பேருமே கிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல பேட்ரிக்கு கால் வந்துகிட்டு இருக்கு. அதை எடுத்து கோபத்தோட அட்டன் பண்ணி பேசுறாரு. இப்ப எதுக்கு கால் பண்ணீங்க அப்படின்னு. அப்போ ஒருத்தர் வந்து நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறத மறுபடியும் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு யார் பேசுறது அப்படின்னு பார்த்தா பேட்ரிக் தான் ஒரு கேமராமேனை செட் பண்ணி வச்சிருக்காரு. நாங்க தூரத்துல இருக்கிறத போட்டோகிராஃப் எடு அப்படின்னு. அப்போ ஒழுங்கா கேமரால கேப்சர் ஆகல, மறுபடியும் அந்த சீனை ரீக்ரியேட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதும் உன்னை போய் அவ்வளவு காசு கொடுத்து கூட்டிட்டு வந்தேன் பாரு, என்ன சொல்லணும் அப்படின்னு போனை கட் பண்ணிட்டு மறுபடியும் இவர் ரிங் போட ட்ரை பண்றாரு. அப்ப அந்த கேமராமேனும் இந்த தடவை விடக்கூடாதுன்னு ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எவனே தெரியாதவன் கத்தி எடுத்து லென்ஸ்ல விட்டு அந்த கேமராமேன் தலையில இருந்து வெளியே எடுத்துடுறான். இப்ப பேட்ரிக்கை தான் காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் மறுபடியும் ரிங் போட்டுக்கிட்டு இருக்கும் போது கால் வந்துகிட்டு இருக்கு. அட இவன் நம்மள சும்மாவே விட மாட்டான் போலேடான்னு கோபத்தோட அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அதை அட்லின் வந்து புடுங்கி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹலோ நீங்க யாருங்க நீங்க அப்படின்னு. அப்ப அந்த போன் கால்ல போட்டோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு பேபி அப்படின்னு சொல்லும் போது சக்குன்னு ஒரு சவுண்ட் கேக்குது. என்னடா சவுண்ட் அப்படின்னு அட்லின் திரும்பி பார்த்தா பேட்ரிக்கோட நெத்தி பொட்டுலயே அம்பு சொருவி இருக்கு. அப்ப அப்படியே பொறுமையா பேட்ரிக்கும் சரிஞ்சு கீழே விழுறான். இதை பாக்குற அட்லின் வந்து பயங்கரமா கத்திக்கிட்டு ஓடி போய்கிட்டு இருக்காங்க. அப்போ ஓடி வந்து அவங்களோட கார் எடுத்துக்கிட்டு கிளம்பலான்னு பார்த்தா எங்க இருந்து தான் அம்பு வருதுன்னு தெரியல, அவங்களோட காரோட கண்ணாடியை குத்தி உடைச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப அப்படியே அட்லின் வந்து உயிருக்கு பயந்து ஓடி போய்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நிறைய வெளியில இருக்கிறத பார்த்து அதுக்குள்ள பயங்கரமா ஓடி போய்கிட்டு இருக்கும்போது கீழே விழுந்த உடனே இந்த இடம் கொஞ்சம் மேடு மாதிரி தான் இருக்கு, இங்கேயே இருந்தா நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ பின்னாடி வர சைக்கோக்கும் அவ எங்கன்னு தேடிக்கிட்டு இருக்கான். அப்போ பேட்ரிக்கோட மொபைல்ல இருந்து அட்லினுக்கு கால் வருது. அப்போ அதை எடுத்து அட்டன் பண்ணா அந்த சைக்கோ தான் கால் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ அட்லின் உணர்ச்சி வசப்பட்டு பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காங்க. இவ கத்துறதுனால அந்த சைக்கோக்கும் தெரிஞ்சிருது அவ எந்த இடத்துல இருக்கா அப்படின்னு. அப்ப அந்த சைக்கோ பக்கத்துல வந்து அவனோட எக்ஸ்போ வச்சு சொல்றான். அது அட்லினோட கால்லே குத்தி கிழிக்குது. அப்போ காலில குத்து வாங்கினாலும் எப்படியாவது நான் பொழைச்சா போதுண்டா அப்படின்னு நொண்டி நொண்டி இப்போ ஓடி போய்கிட்டே இருக்காங்க. அப்ப அவங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல ஒரு குடோன் இருக்கு. அதுக்குள்ள ஓடி போய்கிட்டு இருக்கும் போது அங்க ஒரு வாட்ச்மேன் மாதிரி இருந்துகிட்டு இருக்காரு. அப்ப அவர் பக்கத்துல அட்லின் போயிட்டு என்ன ஒருத்தன் கொலை பண்ண பாக்குறான், நீங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு ரொம்பவே பதட்டத்தோட சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அந்த சைக்கோவுமே அந்த கதவை திறந்து உள்ள வந்துடுறான். அப்ப அவன் வரதை பார்த்து அட்லினும் அந்த குடோனுக்குள்ள ஓடி போய்கிட்டு இருக்காங்க. அப்ப அவன் வரதை பார்த்து அந்த வாட்ச்மேனும் கன்னு எடுக்கிறதுக்குள்ள அந்த சைக்கோ கத்திய வச்சு தூரத்துல நின்னு அந்த வாட்ச்மேனை போட்டு தள்ளிடுறான். அப்ப அட்லினும் அங்க இருக்கிற மிஷினுக்குள்ள போய் அவனுக்கு தெரியாம ஒளிஞ்சுகிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல அந்த சைக்கோவும் அந்த இடம் முழுக்க தேடிக்கிட்டு இருக்கான். அப்ப அப்படியே சைலண்ட் ஆகுது. ஒருவேளை அவன் போயிட்டானான்னு சும்மா பாத்துக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு அவனோட கை வந்து இப்ப அட்லினோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப அட்லினும் பயந்துகிட்டு பின்னாடி வந்து அங்க இருக்கிற மிஷினோட டோரை லாக் பண்ணிடுறாங்க. அப்ப அந்த சைக்கோ வந்து நீ ஒழுங்கா டோரை மூடல, நானே இந்த மிஷினோட டோரை லாக் பண்றேன் அப்படின்னு அந்த டோரை இப்ப நல்லா லாக் பண்ணி விட்டு போயிடுறான். அப்ப அந்த சைக்கோ அங்க இருக்கிற மிஷினோட கீ ஆக்டிவேட் பண்ண உடனே அட்லின் இருக்கிற அந்த மிஷினும் ரெண்டு சைடுமே இப்போ உள்ள வந்துகிட்டு இருக்கு. இதை பாக்குற அட்லின் வந்து அவ்வளவு தண்டை நம்ம செத்தண்டா அப்படின்னு ரொம்பவே பயத்துல துடிச்சுக்கிட்டு இருக்கும் போது அந்த மிஷினும் கொஞ்சம் கொஞ்சமா கிட்ட வந்துகிட்டு இருக்குது. அப்ப அப்படியே அந்த மிஷினோட ரெண்டு எஜ்ஜுமே இப்ப அட்லினை அப்படியே சட்னியாக்கி சாவடிச்சிடுது. அப்ப அட்லினோட மொத்த ரத்தமும் ஒரு இடத்துல கொட்டிக்கிட்டு இருக்கு. அதை பார்த்து அந்த சைக்கோ ரொம்பவே ரசிச்சுக்கிட்டு இருக்கும் போது இந்த படத்தோட டைட்டில போட்டு ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இப்ப பிப்ரவரி ஃபோர்டீன் நியூஸ் சேனல் எல்லாத்துலயுமே ஒரே ஒரு நியூஸை தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டேன்றதுனால எல்லா கப்பலுக்குமே போலீஸ் ஒரு அலர்ட் கொடுத்திருக்காங்க. நீங்க யாருமே ஜோடி ஜோடியா தனியா இருக்கிற இடத்துக்கு போகாதீங்க, ஏன்னா ஒரு சைக்கோ காரணமே இல்லாம நிறைய கப்புள்ஸ கொலை பண்ணிக்கிட்டு வரான், உங்களோட நல்லதுக்கு தான் சொல்றோம், இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த நியூஸை கேட்டுக்கிட்டே ஒரு பொண்ணை தான் காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க தான் நம்ம படத்தோட ஹீரோயினி. இவங்களோட பேரு அல்லி. அப்போ அல்லிக்கு ரீசெண்டா தான் பிரேக்கப் ஆயிருக்கும். அவரோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் வந்து இன்னொரு பொண்ணை கரெக்ட் பண்ணி இன்ஸ்டால ஸ்டோரி வச்சுக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்து தான் நம்ம ஹீரோயினியும் வைத்தறிச்சல் பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அப்படி அந்த போஸ்ட்டை பார்த்துக்கிட்டு இருக்கும் போது இவங்க தான் நம்ம ஹீரோயினியோட ஃப்ரெண்டு. அவங்க நீ இதை தான் பார்க்காதுன்னு உன்கிட்ட பல தடவை சொல்லிட்டல, மறுபடியும் ஏன் அவனை நீ பார்த்துக்கிட்டே இருக்க, உனக்கு தான் பிரேக்கப் ஆச்சுல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஏ நான் பார்க்கல, அவன் தான் என்ன மென்ஷன் பண்ணி ஸ்டோரி போடுறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அப்படியா பண்றான் அவன், அவனை நீ பிளாக் பண்ணி விட்டுரு, அவனோட ஞாபகங்கள்ல உனக்கு இனிமேட்டு வரவே கூடாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினையும் நீங்க ஆர்டர் பண்ணது வந்துருச்சு அப்படின்னு சொன்ன உடனே அந்த ட்ரிங்க் எடுக்கலான்னு போகிறாங்க. அப்ப அந்த ட்ரிங்கை இன்னொருத்தர் எடுக்கிறாரு. இவர் தான் நம்ம படத்தோட ஹீரோ. அப்ப இவரோட பேரு ஜே. அப்ப அப்படியே இப்ப அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருக்கும் போது ஜே சொன்ன ஆர்டரும் வருது. இவங்க ரெண்டு பேருமே ஒரே ட்ரிங்கை தான் சொல்லியிருக்காங்க. அப்ப இதை தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிட்டு இன்ட்ரோடியூஸ் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கும் போது ஆலி வந்து அவங்களோட பேக்ல இருக்கிற ஸ்டீல் ஸ்ட்ராவை எடுக்கிறாங்க. இதை பாக்குற ஜே வந்து கேக்குறாரு, அதான் எல்லா ஹோட்டல்லையுமே இருக்குமே ஸ்ட்ராலாம், நீங்க எதுக்கு தனியா வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நான் எப்பயுமே இப்படிதான் கொஞ்சம் ஹைஜீனிக் அப்படின்னு சொன்னதும் அதுவும் சரிதான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் ஆலிக்குமே ஒண்ணு ஸ்ட்ரைக் ஆகுது. ஐயோ வேலைக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு. அப்ப டைம் கிடைச்சா அடுத்த தடவை கண்டிப்பா மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆலியும் அங்க இருந்து அவசர அவசரமா ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அப்படியே இப்போ கட் பண்ணா நம்ம ஹீரோயின் வந்து ஒரு ஆட் கம்பெனில தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களோட டீம் மீட்டிங்ல நம்ம ஹீரோயினி மேக் பண்ண ஆடை தான் போட்டு காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினி வந்து அந்த சைக்கோ கொலகாரனை பேஸ் பண்ணி ஆட் உருவாக்கியிருக்காங்க. எல்லா வேலண்டைன்ஸ் டேக்கும் கப்புள்ஸ் எல்லாம் கொலை பண்ணிக்கிட்டு இருக்கான்ல, அதை பேஸ் பண்ணி ஆட் மேக் பண்ணலாம்னு அதை போட்டு காமிச்சுக்கிட்டு இருக்கும் போது அதை பாக்குற மேனேஜர் வந்து கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க, என்ன இப்படி ஒரு கேவலமான ஆடை எடுத்து வச்சிருக்க அப்படின்னு. அப்ப அந்த திட்டையும் வாங்கிக்கிட்டு இருக்கும்போது அந்த மேனேஜர் வந்து இதெல்லாம் சரிப்பட்டு வராது, அவரை கூப்பிடுங்க அந்த ஜேவா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோயினிக்கு தோணுது, எது ஜேவா, இவரை நம்ம எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கேன்னு பார்த்தா நம்ம ஹீரோ தான் வந்திருக்காரு. அப்ப அவரை பார்த்ததும் நம்ம ஹீரோயினி எதுவும் பேசாம நின்னுகிட்டு இருக்காங்க. அப்ப அந்த மேனேஜர் வந்து ஜே வந்து ஃப்ரீலான்சரா தான் இருந்துகிட்டு இருந்தாரு, இப்ப நாங்க இவரை ஹையர் பண்ணிட்டோம், இனிமேட்டு இவரும் நம்ம டீம் தான் அப்படின்னு சொன்னதும் நம்ம ஹீரோயினி எதுவும் சொல்றதுக்கு இல்லாம சரி ஓகே மேம் அப்படின்னு இருக்கிறாங்க. அப்போ அப்படியே இந்த இடத்துல இப்போ கட் பண்ணா அட்லின் சம்பவமான அந்த இடத்துல ரெண்டு டிடெக்டிவ் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆபீசரோட பேரு சி, இவங்களோட பேரு ஜானி. அப்ப அந்த குடோன்குள்ளதான் இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எவிடன்ஸா ஒரு ரிங்கு கிடைக்குது. அந்த ரிங்ல ஜேஎஸ்ன்னு எழுதியிருக்கு. அப்ப அந்த மிஷினுக்குள்ள ஜானி போய் ஏதாவது எவிடன்ஸ் இருக்குமான்னு இப்ப பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதுவும் அந்த சீரியல் கில்லர் தான் கண்டிப்பா பண்ணிருப்பான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது இவங்க எதை வச்சு பேசுறாங்க அப்படின்னு பார்த்தா அந்த மிஷினுக்கு பக்கத்திலே பெருசா ஹார்டின் ஷேப்ல குழி தோண்டி வச்சுட்டு போயிருக்கான். அதுக்கு நடுவுல ஹியூமன்ஸோட ஹார்ட்டையும் வச்சுட்டு போயிருக்கான். அப்ப இப்ப மறுபடியும் நம்ம ஹீரோயினி ஒர்க் பண்ற பேசதான் காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் ப்ராஜெக்டை பத்தி டிஸ்கஸ் பண்ணணும், நம்ம ரெண்டு பேரும் வெளியே போகலாமா ஈவினிங் அப்படின்னு சொன்னதும் இதை கேட்கிற நம்ம ஹீரோயினியும் இன்னைக்கு போய் வெளியே கூப்பிடுற, இன்னைக்கு என்ன நாள்னு தெரியும்ல அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம ஹீரோவும் ஓ ஆமால நான் சுத்தமா மறந்துட்டேன், நீ உன் ஆள் கூட ஜாலியா இருப்ப, சாரி நான் உன்னை கூப்பிட்டதுக்கு அப்படின்னு சொன்னதும் நம்ம ஹீரோயினிக்கு வந்து டென்ஷன் ஆகிடுது. நான் வந்து இப்ப யாரையும் லவ் பண்ணல, ரீசெண்டா தான் எனக்கு பிரேக்கப் ஆச்சு, இப்போ இன்னைக்கு நான் டே ஃபுல்லா ஃப்ரீயா தான் இருப்பேன், நான் உன் கூட வரேன் அப்படின்னு சொன்னதும் அப்ப சரி ஓகே நம்ம டின்னருக்கு மீட் பண்ணலாம், எட்டு மணிக்கு ஷார்ப்பா வந்துரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம ஹீரோ போயிடுறாரு. அப்ப இதை நம்ம ஹீரோயினி வந்து அவளோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னதும் ஓ அதுக்குள்ள நீ ஜாயிண்ட் ஆக பாக்குறியா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏ அப்படிலாம் இல்ல, இது ஒரு நார்மல் டேட்டு தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எப்படியோ நீ சந்தோஷமா இருந்தா அதுவே போதும், வா நம்ம ட்ரெஸ்ஸிங் பர்ச்சேஸ் பண்ண போகலாம் அப்படின்னு கூட்டிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு ஷாப்பிங் மாலுக்கு போயிட்டு அங்க இருக்கிற ஏகப்பட்ட ட்ரெஸ்ஸை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஓகேவா இது ஓகேவா அப்படின்னு. அப்போ மாடர்ன் மாடர்னா அங்க ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இருக்கும்போது இப்ப கட் பண்ணா கடைசியில ஒரு சாதாரணமான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு தான் நம்ம ஹீரோ சொன்ன அந்த ஹோட்டலுக்குள்ள வந்துகிட்டு இருக்காங்க.
அப்ப அங்க இருக்கிற டைனிங்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்திலேயே நம்ம ஹீரோவும் வந்துடுறாரு. அப்ப இப்ப அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து நம்ம ஹீரோ பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினி மெய் மறந்து நம்ம ஹீரோவையே பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப டப்புன்னு ஒரு சொடக்கு போட்டு என்னாச்சு உங்களுக்கு, நீங்க ஓகேவா அப்படின்னு கேட்டதுக்கே நான் ஓகே தான், நான் வேற திங்கிங்ல இருந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது ஆமா உங்களுக்கு பிரேக்கப் ஆச்சுன்னு சொன்னீங்களே அதை பத்தி தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டதும் நம்ம ஹீரோயினிக்கு மறுபடியும் டென்ஷன் ஆகிடுது. அதை பத்திலாம் இப்ப நான் சொல்ற மாதிரி இல்ல, நீங்க என்ன லவ் பண்ண தானே பாக்குறீங்க, நான் அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதும் இதை கேட்கிற நம்ம ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல. இது நான் உங்களை லவ் பண்ண பாக்குறேன்னா, ஓ சாரிங்க நீங்க தப்பா புரிஞ்சுட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம ஹீரோ அங்க இருந்து அப்படியே அந்த ஹோட்டலை விட்டு வெளியே நடந்து வந்துடுறாரு. அப்ப நம்ம தான் அவசரப்பட்டுட்டோமோன்னு ஹீரோயினி இப்போ பின்னாடி சாரி சாரின்னு ஓடி வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோவும் நான் உங்களை லவ் பண்ணல உங்களை கூப்பிடல அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போது ஹீரோயினி பின்னாடி யாரோ வரதா பார்த்து இப்ப ஹீரோயினி நம்ம ஹீரோக்கு பச்சக்குன்னு ஒரு கிச கொடுத்துடுறாங்க. அப்ப யார் வரதை பார்த்து நம்ம ஹீரோயினி இப்படி பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினியோட எக்ஸ் வரதை அவங்க பாத்துக்கிட்டு தான் நம்ம ஹீரோக்கு கிஸ் பண்ணிருக்காங்க. அப்ப அந்த எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் வந்து நம்ம ஹீரோயினியை பார்த்ததும் நீயும் கமிட்டட் ஆகிட்டியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சரி ஓகே பாப்போன்னு நம்ம ஹீரோக்கு அவர் கையை கொடுத்துட்டு கிளம்புறாரு. அப்ப அந்த எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் அந்த ஹோட்டலுக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் சேஃபாவே போங்க அப்படின்னு சொல்லி கிளம்புறாரு. இப்ப நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் கார்ல ஏறி போய்கிட்டு இருக்கிறத ஹார்ட்டின் கலர்ல மாஸ்க் போட்டு எவனோ ஒருத்தன் பாத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நமக்கு காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இப்ப அவங்க ரெண்டு பேரும் கார்ல போய்கிட்டு இருக்கும்போது ஹீரோயினி வந்து பயந்துகிட்டே ஹீரோ கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவன் சொன்ன மாதிரி அந்த சைக்கோ நம்ம ரெண்டு பேரும் கப்புள் நினைச்சு கொன்னுட்டா என்ன பண்றது அப்படின்னு. இதை கேட்கிற நம்ம ஹீரோவும் நீ எதுக்குமே கவலைப்படாத, உனக்கு எதுவுமே ஆகாது, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. இப்போ ஒரு வழியா நம்ம ஹீரோயினோட வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயினி பாய் சொல்லிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஹீரோ போகாம டாக்ஸி டிரைவர்கிட்ட கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்ப நம்ம ஹீரோயினி டோரை திறந்து உள்ள போவாங்கன்னு பாத்தீங்கன்னா வாசல்லே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப என்னாச்சுன்னு நான் கேட்டு வரேன் அப்படின்னு டாக்ஸி டிரைவர்கிட்ட சொல்லிட்டு பக்கத்துல போறாங்க. அப்பதான் நம்ம ஹீரோக்கும் தெரிய வருது ஹீரோயினி சாவியை தொலைச்சிட்டாங்க அப்படின்னு. இப்ப நான் எப்படி இந்த கதவை திறந்து உள்ள போறதுன்னு ஹீரோயினி கேட்டதுக்கு நம்ம ஹீரோ வந்து அங்க இருக்கிற கண்ணாடியை கையிலேயே உடைச்சுக்கிட்டு அந்த டோரை உள்ள இருந்து கையை விட்டு திறந்துடுறாரு. இப்ப அந்த கண்ணாடியை உடைச்சதுனால நம்ம ஹீரோ கையில இருந்து ப்ளீட் ஆகிக்கிட்டு இருக்குது. அப்ப வீட்டுல பேண்டேஜ் இருக்கும், அதை போட்டுக்கிட்டு நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு உள்ள கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்கும் போது அந்த வீட்டுல பேச்சுலர் பசங்க இருக்கிற மாதிரி எங்கெங்கயோ துணிங்கள்லாம் இருந்துகிட்டு இருக்கு. அப்ப எங்கடா நம்மளோட ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்டுன்னு அந்த வீடு முழுக்க தேடி ஒரு வழியா நம்ம ஹீரோயினி கண்டுபிடிச்சிட்டு நம்ம ஹீரோவோட கையில ஒரு சின்ன கண்ணாடி பீஸ் மாட்டி இருக்கே, அதை இப்ப பொறுமையா எடுத்துக்கிட்டு அப்பா நான் உன்னை காப்பாத்திட்டேன், இதுக்கு மேல நீ எதுக்கும் பயப்படாத அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அப்படி பக்கத்துல இருக்கிற டோரை ஓபன் பண்ணா அதுக்குள்ள அந்த சைக்கோ இருந்துகிட்டு இருக்கான். அவனை பார்த்ததும் நம்ம ஹீரோயினி பயங்கரமா கத்திடுறாங்க. அப்ப அந்த சைக்கோ எக்ஸ்போஸ்ட் நம்ம ஹீரோயினை அட்டாக் பண்ணலான்ற போது நம்ம ஹீரோ குறுக்க பூந்து அந்த சைக்கோ கூட சண்டைக்கு போய்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த சைக்கோவை நம்ம ஹீரோவை அடிச்சு கத்தியால குத்தலான்னு பார்த்தா அதுக்குள்ள நம்ம ஹீரோயினி வந்து அந்த சைக்கோவோட தலையிலே அடிச்சு நாக் பண்ணிடுறாங்க.
அப்ப இதுதான்டா வாய்ப்பு, இப்பயே தப்பிச்சு ஓடிடலான்னு கதவை சாத்திக்கிட்டு இருக்கும் போது கதவு ஒழுங்கா லாக் ஆகல. அப்ப உடனே நம்ம ஹீரோவோட பெல்ட்டை உருவி அந்த டோரை லாக் பண்ணிடுறாங்க. அப்பா இதுக்கு மேல அந்த சைக்கோ வெளியே வர முடியாதுன்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போது அந்த சைக்கோ கத்தியை வச்சு அந்த கதவை உடைக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கான். அப்ப மறுபடியும் அவங்க ரெண்டு பேரும் உயிருக்கு பயந்து வெளியே இருக்கிற டாக்ஸில ஏறி தப்பிச்சு ஓடிடலான்னு பார்த்தா கரெக்டா அவங்க ரெண்டு பேரும் அந்த கார் பக்கத்துல வரும்போது அந்த டாக்ஸிக்காரனோட தலையிலேயே எக்ஸ்போ வந்து அடிக்குது. அப்ப நம்ம ஹீரோயினி ரொம்பவே பதற்றத்தோட அந்த சைக்கோ கிட்ட கத்திக்கிட்டு இருக்காங்க, நாங்க ஒண்ணு கப்புள் இல்ல, எங்களை கொன்றாத அப்படின்னு. அப்ப இதை கேட்கிற அந்த சைக்கோவும் ஒரு நிமிஷம் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அதே சமயத்துல நம்ம ஹீரோ வந்து நைன் ஒன் ஒனுக்கு கால் பண்ணிடுறாரு. அப்ப கரெக்டா அந்த சைக்கோவும் போனை எக்ஸ்போ வச்சு அடிச்சு நொறுக்கிடுறான். அப்ப ஆத்தி இவன் சொன்னா கேட்க மாட்டான் போலேன்னு இவங்க ரெண்டு பேரும் ஓடி வந்துகிட்டு இருக்கும் போது பின்னாடியே அந்த சைக்கோவும் துரத்தி வந்துகிட்டு இருக்கான். இப்ப ஹீரோவும் ஹீரோயினையும் ஆளே இல்லாத ஒரு பில்டிங் குள்ள ஓடி போய்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினி கிட்ட ஒரு நிமிஷம் நில்லு, சத்தம் போடாத, உனக்கு அது கேக்குதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இல்லையே எனக்கு எதுவும் கேட்கலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு அந்த சைக்கோ நம்ம ஹீரோயினியை பிடிச்சி அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்ப நம்ம ஹீரோவும் ரோட்டோரமா இருக்கிற கோண கையில எடுத்துக்கிட்டு அந்த சைக்கோவை அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த சைக்கோ இப்போ ஒரே மிதியா நம்ம ஹீரோவை மிதிச்ச உடனே நம்ம ஹீரோக்கு தலையில அடிபட்டு கேர் ஆக்கிடுறாரு. அப்ப அந்த சைக்கோ நம்ம ஹீரோவை கொலை பண்ணலான்னு வந்துகிட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோயினி காப்பாத்துவாங்கன்னு பார்த்தா தலை தெறிக்க பயந்து ஓடி போய்கிட்டு இருக்காங்க. அப்ப இவன் தான் மயக்கம் ஆயிட்டானே, அவளை ஃபர்ஸ்ட் கொன்னுட்டு அடுத்து இவனை கொன்னுடலான்னு அந்த சைக்கோ வந்து ஃபாலோ பண்ணி வந்துகிட்டு இருக்கான். இப்ப நம்ம ஹீரோயினி வந்து பயந்து ஓடி வந்து அங்க இருக்கிற குதிரை ரத்னத்துல ஒளிஞ்சுகிட்டு இருக்கும் போது அந்த சைக்கோ என்ன பண்றான்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த சைக்கோ அங்க இருக்கிற ஊஞ்சல்ல ஜாலியா ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கான். அப்ப சடனா நம்ம ஹீரோயின் இருக்கிற அந்த ராட்டினமும் இப்போ சுத்திக்கிட்டு இருக்குது. அப்ப அவன் நம்மளை கண்டுபிடிச்சிட்டானான்னு அதுல இருந்து தப்பிக்க பாத்துக்கிட்டு இருக்கும் போது அந்த சைக்கோ அந்த ராட்டினத்துக்குள்ள வந்து நம்ம ஹீரோயினியை கொலை பண்ண பாத்துக்கிட்டு இருக்கான். அப்ப நம்ம ஹீரோயினி அதுல இருந்து தப்பிச்சு தப்பிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த ராட்டினத்துல இருந்து குதிச்சா கரெக்டா அந்த இடத்துல போலீஸும் வந்துடுறாங்க. போலீஸை பார்த்ததும் அந்த சைக்கோவும் பின் வாங்கிடுறான். இப்ப போலீஸை பார்த்த உடனே நம்ம ஹீரோயினி பக்கத்துல வந்து ரொம்பவே பதட்டமா பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னோட ஃப்ரெண்டு உள்ள மாட்டிக்கிட்டா, அந்த சைக்கோ கொலகார சாவடிக்கிறதுக்குள்ள போய் காப்பாத்துங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போது அந்த போலீஸ் வாக்கில இருந்து ஒரு ரிப்போர்ட் வருது, அந்த ஹார்ட் ஐ சைக்கோ கொலகாரம் மாட்டிக்கிட்டான் அப்படின்னு. அப்ப இதை கேட்கிற நம்ம ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியாம யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அப்படியே இந்த இடத்துல இப்போ கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோயினி கிட்ட அந்த ரெண்டு டிடெக்டிவுமே வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சைக்கோவை நீங்க எந்த இடத்துல ஃபர்ஸ்ட் பாத்தீங்க, அவ என்னெல்லாம் பண்ணா அப்படின்னு. அப்போ அப்படி நம்ம ஹீரோயினி கிட்ட அவங்க கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினி வந்து கார்ல இருக்கிற ஜேவை பாத்துடுறாங்க. அப்ப ஜேவை பார்த்த உடனே அவங்க பக்கத்துல போயிட்டு thank God உனக்கு எதுவும் ஆகலையே, நான் ரொம்பவே பயந்துகிட்டே இருந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது ஜே எதுவும் பேசாம இருந்துகிட்டே இருக்காரு. அப்ப என்னாச்சு நீ ஓகேவா அப்படின்னு கேட்டதுக்கு நான் ஓகே இல்ல, எனக்கு ஒரு பிரச்சனை எதுவும் பாதியிலே ஓடி போயிட்டல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதை கேட்கிற நம்ம ஹீரோயினியும் நீ எப்படியாவது உயிர் பொழைச்சிருவன்னு எனக்கு தெரியும், ஆனா நான் அப்படி கிடையாது, அவன் என்ன கொன்னு இருப்பான், நான் ஓடாட்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இப்ப எதுக்கு காருக்குள்ள உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கா, வா வெளியே வா அப்படின்னு கூப்பிட்டதுக்கு நான் வரதா ஆசைப்படுறேன், ஆனா அவங்க தான் என்ன விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதுதான் நம்ம ஹீரோயினிக்குமே தெரிய வருது அந்த போலீஸ் எல்லாரும் சைக்கோ மாட்டிக்கிட்டான்னு சொன்னதை நம்ம ஹீரோவை தான் சொல்லியிருக்காங்க. அப்ப இதை தெரிஞ்ச நம்ம ஹீரோயினியும் அந்த டிடெக்டிவ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இவ அந்த சைக்கோ கிடையாது அப்படின்னு. ஆனா அந்த டிடெக்டிவ் வந்து இவர் பக்கத்துலதான் அந்த மாஸ்க்ல கடந்துச்சு, சோ இவரு தான் அந்த சைக்கோ அப்படின்னு முடிவு பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கா நம்ம ஜேவை கூட்டிட்டு போறாங்க.
அப்ப இப்ப இந்த இடத்துல கட் பண்ணா போலீஸ் ஸ்டேஷன்ல ஜேவை தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அட்லின் சம்பவமான இடத்துல ஒரு ரிங்கு கிடைச்சிச்சு பாத்தீங்களா, அதை வச்சுதான் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ரிங்ல உன்னோட பேர் போட்டிருக்க அப்படின்னு. இதை கேட்கிற நம்ம ஹீரோவும் அந்த ரிங்ல ஜேஎஸ்ன்னு இருந்தா அது என்னோடதா ஆயிடுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. உன்னோட பேர் தானே ஜே சிமன்ஸ், அப்ப இது உன்னோடதா தானே இருக்கும் அப்படின்னு கேட்டதுக்கே நீங்க உண்மையிலேயே ஒரு நல்ல டிடெக்டிவ் தான், நான் பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த ரிங் என்னோடது இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற அந்த டிடெக்டிவுமே நீ என்ன சொன்னாலும் நாங்க யாரும் நம்ப போறது இல்ல, நீ எதுக்காக உன்னோட ஒய்ஃப நீயே கொலை பண்ண பார்த்தா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நிமிஷம் எனக்கு என்ன கல்யாணமே ஆகல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப ஜே பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு சீக் ஆபீசரும் பயங்கரமா கோவப்பட்டு அடிக்க வராரு. அதை ஜானி தடுத்து அதை ஜானி தடுத்து நீங்க எதுக்கும் கோவப்படாதீங்க, இதை நானே விசாரிச்சுக்கிறேன், நீங்க போய் ஒரு காஃபி சாப்பிட்டு வாங்க அப்படின்னு அனுப்புறாங்க. அப்ப அந்த ஜானி ஆபீசரே இப்ப நம்ம ஹீரோ கிட்ட பாயிண்ட் டு பாயிண்ட் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க பாரு, நீ சொல்றது உண்மைன்னே வச்சுக்கலாம், ஆனா கொலை நடந்த எல்லா இடத்துலயுமே நீயும் இருந்திருக்க, அந்த எவிடன்ஸ் என்கிட்ட நல்லாவே இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, மேம் நான் வந்து ஃப்ரீலான்சிங்கா தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு எங்க வேலை வருதோ நாங்க டைரக்டா போய் தான் வேலை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. சரி ஓகே, ஆலியா உனக்கு எத்தனை நாளா தெரியும் அப்படின்னு கேட்டதுக்கு எனக்கு வெறும் பதினாலு மணி நேரம் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப பார்த்த பதினாலு மணி நேரத்துல எப்படா டேட்டுக்கு நீங்க வந்தீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஆபீசர் நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், ஆனா எனக்கு ஆலிய பார்த்த உடனே பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப இப்ப நம்ம ஆலி வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு ஆபீசர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் இப்பவே ஜேவை பார்த்து பேசணும், அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு. இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற அந்த ஆபீசரும் ஜேவெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் நீங்க பார்க்க முடியாது, விசாரணை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அவங்களும் வேலையா எந்திரிச்சு போயிடுறாங்க. அப்ப அந்த நேரத்துல நம்ம ஹீரோயினி கிட்ட ஒருத்தவன் வந்து பேசிக்கிட்டு இருக்கான். நீங்க பார்க்க ரொம்ப கியூட்டா இருக்கீங்க, நம்ம காபி சாப்பிட போலாமா அப்படின்னு கேட்டதுக்கு இதை கேட்கிற நம்ம ஹீரோயினியும் நான் இந்நேரம் செத்திருக்க வேண்டியவா அப்படின்னு சொன்னதும் அந்த காஃபி குடிக்க போலாமான்னு கேட்டவன் வாயடைச்சு போயிட்டு சரி ஓகே நீங்க இங்கே இருங்க, நான் மட்டுமே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போயிடுறான். அப்ப இதே சமயத்துல நம்ம ஹீரோவை விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறதை இப்ப ஆலி வந்து அங்க இருக்கிற மானிட்டர்ல வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப திடீர்னு கதவு திறக்கிற சத்தம் கேக்குது. யாரா அது அப்படின்னு பார்த்தா கதவு மட்டும் தான் திறந்திருக்கு. அப்ப என்ன கதவு மட்டும் திறந்திருக்கு, உள்ள இருந்து யாருமே வரலேன்ட்டு பொறுமையா முன்னாடி போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க முன்னாடி போக போக பயமும் ஜாஸ்தி ஆகுது, ஒருவேளை அந்த சைக்கோ வந்துருப்பானோ அப்படின்னு. அப்ப பக்கத்துல இருக்கிற அமெரிக்கன் பிளாக புடுங்கிட்டு அந்த கதவு முன்னாடி நீட்டிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு அந்த டிடெக்டிவ் வந்து என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்ட உடனே ஆலி வந்து பயந்துடுறாங்க. இப்ப அந்த டிடெக்டிவ் ஆபீசர் வந்து நம்ம ஹீரோயினி கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் இல்லைன்னு சொன்னா அப்புறம் எதுக்கு அந்த சைக்கோ உங்களை கொலை பண்ண பாக்கணும் அப்படின்னு கேட்டதுக்கு அன்னைக்கு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வேலை விஷயத்துக்காண்டி தான் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தோம், அதை அந்த சைக்கோ பாத்துக்கிட்டு நாங்க கப்புள் நினைச்சு கொலை பண்ண பாக்குறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்ப இதுதானா விஷயம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்க கரண்டும் போயிடுது.
அப்ப அந்த டிடெக்டிவ் ஆபீசரும் நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, எப்பயும் கரண்ட் போகாது, இன்னைக்கு என்ன புதுசா அப்படின்னு பக்கத்துல இருக்கிற ஒரு ஆபீசர் கிட்ட சொல்லிக்கிட்டு நீங்க இவளை பாத்துக்கோங்க, நான் என்ன ஆச்சுன்னு பாத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் போயிடுறாங்க. அப்ப அந்த குண்டான ஆபீசரும் நம்ம ஹீரோயினி கிட்ட சொல்றாங்க, நீ எதுக்குமே பயப்படாத, எல்லாருமே என்னை தாண்டி தான் உன்னை தொட முடியும் அப்படின்னு சொன்ன உடனே பின்னாடி யாருக்குமே தெரியாத அந்த சைக்கோ வந்து அந்த பிளாக் கம்பியை வச்சு அந்த ஆபீசரோட வயித்தை குத்தி கிழிச்சிடுறான். அதை பாக்குற நம்ம ஹீரோயினி பயங்கரமா இப்ப அலறிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப கீழே விழுந்த டார்ச்சை நம்ம ஹீரோயின் எடுக்கலான்றதுக்குள்ள அந்த சைக்கோ வந்து உடச்சு போட்டுடுறான். அப்போ ஒரே இருட்டா இருந்துகிட்டு இருக்கு. அந்த சைக்கோ ஒரு வித்தியாசமான மாஸ்க் போட்டிருப்பான் பாத்தீங்களா, அதுல நைட் விஷனும் இருந்துகிட்டு இருக்கு. அப்ப அதை ஆன் பண்ணி எங்கடா அவன்னு தேடிக்கிட்டு இருக்கும் போது லைட்டும் கரெக்டா வந்துடுது. அப்போ ஒரு பெரிய ட்ரம் எடுத்துக்கிட்டு நம்ம ஹீரோயினி வந்து அந்த சைக்கோவை அடிச்சு தள்ளி விட்டு ஓடி போயிடுறாங்க. அப்ப நம்ம ஹீரோயினி இப்போ பயங்கரமா கத்தி ஓடி வந்துகிட்டு இருக்கும் போது ஜானி ஆபீசரும் அந்த இடத்துல இருக்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்டதுக்கு அந்த சைக்கோ மறுபடியும் இங்க வந்துட்டா, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு ஓடி போய்கிட்டே இருக்கும் போது ஜானி ஆபீசருமே கன் எடுத்துக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல அந்த சைக்கோவும் நேர் எதிரில் இருந்துகிட்டு இருக்கான். இப்ப நம்ம ஹீரோ இருக்கிற இடத்த தான் காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல புல்லட் சவுண்ட் கேட்டுக்கிட்டு இருக்கும் போது அதுக்குள்ள இருக்கிற டிடெக்டிவுமே என்ன சவுண்டா அப்படின்னு அதை பாக்குறதுக்காண்டி போய்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த புல்லட் சவுண்ட் எந்த பக்கம் கேட்டுச்சோ அது பக்கமா அந்த டிடெக்டிவ் வந்துகிட்டு இருக்கும் போது ஒளிஞ்சுகிட்டு இருக்கிற அந்த சைக்கோ வந்து கத்தி எடுத்து ஒரே போடா போட்டு அந்த டிடெக்டிவை சாவடிச்சிடுறான். அப்ப இப்ப நம்ம ஹீரோயினி வந்து ஹீரோ இருக்கிற பக்கத்து ரூம்ல தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ஹீரோ தெரிஞ்சாலும் ஹீரோக்கு நம்ம ஹீரோயினி தெரியல. இப்ப நான் பேசுறது உனக்கு கேக்குதாச்சே அப்படின்னு கேட்டதும், ஆமா நீ பேசுறது எனக்கு கேக்குது, எங்க இருக்க அப்படின்னு கேட்டதுக்கு நான் உன் பக்கத்து ரூம்ல தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் சூப்பரு, சாவியை எங்க இருந்தாவது எடுத்துட்டு வா, இதுல இருந்து என்ன ரிலீஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த நேரத்துல கரெக்டா நம்ம ஹீரோயினி வருவாங்கன்னு பார்த்தா அந்த சைக்கோ தான் நம்ம ஹீரோ இருக்கிற ரூமுக்கு வந்துடுறான். அப்ப அவ வந்து கத்தியை வச்சு நம்ம ஹீரோவை வெட்டலான்னு பாத்துக்கிட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோ கையிலேயே கஃப் லாக் பண்ணி இருக்கிறதுனால அவரால் சரியா டிஃபீட் பண்ண முடியல. அப்ப அந்த சைக்கோவும் நம்ம ஹீரோவை இப்ப கரெக்டா வெட்டலான்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல இருக்கிற மிரர்ல இருந்து கிராக் விழுந்துகிட்டு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினி வந்து பிஸ்டலை வச்சு ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த ஒன் சைடு மிரரும் இப்ப மூணாவது புல்லட்டுக்கு சுக்குநூறா உடையுது. அப்ப அந்த சைக்கோ நம்ம ஹீரோயினுக்கு நேர் எதிரில் இருந்துகிட்டு இருக்கும்போது ஷூட் பண்றாங்க. ஆனா ஒரு புல்லட் கூட அவன் மேல படல. அவனும் பயந்து போய் ஓடி போயிடுறான். அப்ப அப்படியே அந்த சாவியை எடுத்து பக்கத்து ரூமுக்கு போயிட்டு நம்ம ஹீரோ கையில இருக்கிற கப்பை கலட்டி விடுறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் அந்த போலீஸ் ஸ்டேஷனை விட்டு வேகமா ஓடி வந்துகிட்டு இருக்கும் போது ஆப்போசிட்ல ஒரு கார் வருது. நம்ம ஹீரோயினி அதுக்கு முன்னாடி நின்று ஹெல்ப் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த கார் நிக்கிற மாதிரியே தெரியல. இதை பாக்குற நம்ம ஹீரோவுமே ஓடி வந்து நம்ம ஹீரோயினியை பிடிச்சி இப்போ ரெண்டு பேருமே கீழே விழுறாங்க. அப்ப அந்த நேரத்துல மறுபடியும் அந்த சைக்கோ அந்த போலீஸ் ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்துகிட்டு இருக்கிறான். இப்ப அவனை பார்த்து அந்த ரெண்டு பேரும் மறுபடியும் வா ஓடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பயந்து ஓடி போய்கிட்டு இருக்காங்க. அப்ப இப்ப நம்ம ஹீரோவும் ஹீரோயினி எந்த இடத்துக்கு வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா காருக்குள்ள உட்காந்தே படம் பாக்குற மாதிரி ஒரு இடம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த இடத்துக்கு தான் வந்திருக்காங்க. அப்ப அங்க இருக்கிற அத்தனை கார்ல ஒரு காருக்குள்ள உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும் போது என்னடா பின்னாடி சத்தம் கேக்குதுன்னு பார்த்தா அந்த காரோட பூட்ல ரெண்டு கப்புள்ஸ் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அப்ப சரி ஓகே நீங்க உங்க வேலையை பாருங்க, நாங்க படம் பாக்குறோம் அப்படின்னு நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும் போதே அந்த பின்னாடி இருக்கிற கப்புள்ஸ் ரொம்பவே சத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்கிற நம்ம ஹீரோயினியை ரொம்ப கத்துறீங்க, கொஞ்சம் சைலண்டா இருங்க சைலண்டா இருங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும் போதே அந்த வேனோட பூட்டை அந்த சைக்கோ திறந்து ரெண்டு பேரையுமே கொடூரமா குத்தி சாவடிச்சிடுறான். அப்ப இதை பார்த்து நம்ம ஹீரோக்கு ஹீரோயினுக்கு பயங்கர ஷாக்கா இருந்துகிட்டு இருக்கு. அப்ப அங்க இருக்கிற மிச்ச கப்புள்ஸும் இதை எல்லாத்தையும் பார்த்த உடனே சதறி அடிச்சுட்டு ஓடி போய்கிட்டே இருக்காங்க. இப்ப நம்ம ஹீரோவும் ஹீரோயினையும் ஓடலாம் தான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா எவ்வளவு தூரம் தான் ஓடுறது, நம்மளால இங்க பல பேர் இறக்க கூடாது, நம்ம இதை ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவு பண்ணிட்டு அந்த வேன் பின்னாடி ரெண்டு கப்புள்ஸை கொலை பண்ணா பாத்தீங்களா அந்த சைக்கோ, அந்த பொருளை எடுத்துக்கிட்டு இப்ப அந்த சைக்கோ கூட நம்ம ஹீரோ சண்டைக்கு போறாரு. அப்ப அந்த சைக்கோவும் நம்ம ஹீரோவை போட்டு பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது எப்படியோ நம்ம ஹீரோக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சு அவனோட பொருளை எடுத்து அவன் நெஞ்சிலே குத்தி சாவடிச்சிடுறாரு. அப்ப அந்த சைக்கோவோட மாஸ்கையும் கலட்டி பார்த்ததுக்கு அப்புறம் எவன்டா இவன் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல இப்ப கட் பண்ணா ஒரு போலீஸ் ஆபீசர் வந்து அவங்க ரெண்டு பேத்துக்கிட்டையுமே விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த ஆபீசரும் விசாரிச்சு முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் இதுக்கு மேல நமக்கு எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த டிடெக்டிவ் வந்து நம்ம ஹீரோ கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்ககிட்ட சில ஃபார்மாலிட்டிஸ் முடிக்கணும், வந்துட்டு போங்க அப்படின்னு. அப்ப டூ மினிட்ஸ் மேம் தோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம ஹீரோயின் கிட்ட இப்போ பேசிக்கிட்டு இருக்காரு. எனக்கு இந்த இடத்துல இருக்கிறதுக்கு சுத்தமா பிடிக்கல, வந்ததுல இருந்து பிரச்சனையா தான் நடந்துகிட்டு இருக்கு, ஃபார்மாலிட்டிஸ் முடிஞ்சதும் நான் பிரான்ஸுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீ பத்திரமா வீட்டுக்கு போ அப்படின்னு அவர் அந்த கார்ல ஏறி போய்கிட்டு இருக்காரு. அப்ப நம்ம ஹீரோயினும் ஒரு பெருமூச்சு விட்டு இதுக்கு மேல நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லடான்னு அவங்களோட வீட்டுக்கு போறாங்க. அப்போ அவங்க ஃப்ரெஷ் ஆகிக்கிட்டு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட வீடியோ கால்ல பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய சம்பவமே என் வாழ்க்கையில நடந்துருச்சு அப்படின்னு. அப்ப அவன் எங்க இருக்கான்னு நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு கேட்டதுக்கு அவன் பிரான்ஸுக்கு போறான் அப்படின்னு சொன்னதும், எது பிரான்ஸுக்கு போறானா, அப்ப நீ இங்க இருந்து என்ன பண்ண போற அப்படின்னு கேட்டதுக்கு ஏன் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. என்ன முட்டாள்தனமா பேசுற, உனக்கு அவனை பிடிச்சிருக்கு தானே, போய் ப்ரொபோஸ் பண்ண வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு நான் சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நீ எதுக்குமே பயப்படாத, அவனுக்கும் உன்னை கண்டிப்பா பிடிக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு சின்ன மோட்டிவேஷன் பண்ணிக்கிட்டு நம்ம ஹீரோயினியை அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோ வந்து ஏர்போர்ட்டோட என்ட்ரன்ஸ்ல நடந்து போய்கிட்டு இருக்கும் போது பின்னாடியே நம்ம ஹீரோயினி ஜே ஜேன்னு கத்திக்கிட்டு வராங்க. அவரும் திரும்பி பார்க்காம நடந்து போய்கிட்டு இருக்கும் போது அப்படியே பின்னாடி இருந்து நம்ம ஹீரோயினி கட்டி பிடிச்சிடுறாங்க. அதுக்கு அப்புறம் தான் நம்ம ஹீரோயினிக்குமே தெரிய வருது இவரு ஜே கிடையாது அப்படின்னு. அப்ப சாரிங்க நான் என்னோட பாய் ஃப்ரெண்டுன்னு நினைச்சு இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்ப எங்கடா அவன் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கும் போது அன்னோன் நம்பர்ல இருந்து நம்ம ஹீரோயினுக்கே கால் வருது. அப்ப அதை அட்டன் பண்ணி பேசுனா, என்ன கொன்னுட்டா நான் செத்துருவனா, நீ இப்ப நான் சொல்ற இடத்துக்கு வராட்டி உன் பாய் ஃப்ரெண்டை நீ என்னைக்குமே பார்க்க மாட்டா அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்கும்போது சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த போன்ல சொன்ன அட்ரஸுக்கே இப்ப நம்ம ஹீரோயினே வராங்க. அது எந்த இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பாழடைஞ்ச சர்ச்சு மாதிரி இருந்துகிட்டு இருக்கு. அப்ப அதுக்குள்ள போனா நம்ம ஜேவை பயங்கரமா அடிச்சு கை கால்லாம் கட்டி போட்டு வச்சிருக்கான் அந்த சைக்கோ வந்து. என்னதான் அந்த சைக்கோ இன்னும் உயிரோட இருக்கானா, அவன் தான் செத்துட்டானே அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துலதான் ஒரு பயங்கரமான ட்விஸ்டே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ ஒருத்தரை கொன்னார்ல, அவர் அந்த சைக்கோவே கிடையாது, அவர் வந்து ஒரு நார்மல் பீப்புள் தான். இப்ப அந்த சைக்கோவும் மாஸ்க திறந்து காட்டுறான். யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோயினிய போலீஸ் ஸ்டேஷன்ல காஃபி குடிக்க ஒருத்த கூப்பிட்டான் பாத்தீங்களா, அவன் தான் இந்த சைக்கோவே. அப்ப பக்கத்துல இன்னொருத்தவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. யாரா அப்படின்னு சைட்ல பார்த்தா அந்த டிடெக்டிவ் இந்த இடத்துல தான் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே தான் பல கொலைகளை இந்த சைக்கோ வேஷம் போட்டு கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப எதுக்காக இத்தனை கொலையை நீங்க பண்ணீங்க அப்படின்னு நம்ம ஹீரோயினி கேட்டதுக்கு அதுக்கு அந்த டிடெக்டிவ் சேச்சா டிடெக்டிவ்ல அந்த கொடூரமான சைக்கோ வந்து பேசிக்கிட்டு இருக்கா. எங்களுக்கு காரணமே இல்லை, எங்களுக்கு பிடிச்சிருந்தா எத்தனை பேரை வேணாலும் எதுக்கு வேணாலும் கொல்லுவோம் அப்படின்னு ஒரு கொடூர வில்லி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. அப்ப நீ இவரை உண்மையிலே லவ் பண்ணா சொல்லி இவரை நான் விட்டுடுறேன் அப்படின்னு சொன்னதும் ஆமா நான் அவர் லவ் பண்றேன் அப்படின்னு நம்ம ஹீரோயினி சொல்றாங்க. ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. நான் உங்க ரெண்டு பேத்துல யாரையாச்சும் தான் விடுவேன், ஒண்ணு நீயே உன் பக்கத்துல இருக்கிற கன் எடுத்து சூசைட் பண்ணிக்கோ, நான் இவரை விட்டுடுறேன், இல்லாட்டி நீயே இவரை சுட்டுட்டு நீ தப்பிச்சு போயிரு அப்படின்னு ஒரு ட்விஸ்ட் கொடுக்குறாங்க. அப்ப இதை கேட்கிற நம்ம ஹீரோயினி இப்ப என்ன பண்றதுன்னு ரொம்பவே சோகமா அந்த கன்னை எடுத்துக்கிட்டு தன்னை தானாவே சுட ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பாக்குற நம்ம ஹீரோ வந்து வேணா வேணா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீ என்னையவே சுடு பரவாயில்ல அப்படின்னு. அப்ப அப்படியே நம்ம ஹீரோயின் அவங்கள சுட்டுப்பாங்களான்னு நம்ம பாத்துக்கிட்டே இருக்கும்போது டப்புன்னு இது உனக்கு தாண்டா அப்படின்னு நம்ம ஹீரோவோட தோள்பட்டையிலேயே சுட்டுடுறாங்க. அப்ப நம்ம ஹீரோவோட தோள்பட்டையில சுட்டதும் அந்த புல்லட் நம்ம ஹீரோவோட தோள்பட்டையை கிழிச்சுக்கிட்டு பின்னாடி நிக்கிற அந்த பொம்பளையோட இடுப்புலயே புல்லட் பாஞ்சிருது. அப்ப அப்படியே அந்த பொம்பளையும் இப்ப பொறுமையா சரிஞ்சு விழுறா. இதை பாக்குற அந்த சைக்கோ வந்து பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்கா, உனக்கு என்னாச்சு அப்படின்னு. இப்ப நம்ம ஹீரோவும் ஹீரோயினையும் பார்த்து அப்பிச்சு ஓடிடலாம்னு ஓடி போய்கிட்டு இருக்கும்போது அதை பார்த்து அந்த சைக்கோவும் ரொம்பவே கோபத்தோட உச்சிக்கு போயிட்டு அவன் கையில இருக்கிற கன்னை வச்சு ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனா பதட்டத்துல சுட்டதுனால ஒரு புல்லட் கூட அவங்க ரெண்டு பேரும் மேலையும் படல. இப்ப நம்ம ஹீரோக்கும் ஒழுங்கா ஓட முடியாததுனால லாஸ்ட்ல ஒரு பெஞ்சுக்கு பின்னாடி ஒளியறாங்க. அந்த சமயத்துல அந்த சைக்கோவும் அந்த பொம்பளை சைக்கோவுமே வந்துடுறா. அப்ப நான் இவளை பாத்துக்கிறேன், நீ அவனை பாத்துக்கோ அப்படின்னு அந்த சைக்கோ வந்து நம்ம ஹீரோவை தரசரன்னு இழுத்துட்டு போய்கிட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோ வந்து அந்த சைக்கோவோட பாக்கெட்ல இருக்கிற அந்த எக்ஸ்போவை எடுத்துக்கிட்டு அவன் கண்ணுலயே குத்திடுறாரு. அதனால இப்ப அந்த சைக்கோ பயங்கரமா இப்போ கத்திக்கிட்டு இருக்கிறான். அப்ப என்னோட லவரை கொன்னுட்டல்லடா, இருறா உன்னோட லவரை கொல்றா அப்படின்னு நம்ம ஹீரோயினை கொல்ல வந்துகிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினையும் இந்த வாட்டி ரொம்பவே தந்திரமா அவங்களோட ஸ்டீல் ஸ்ட்ராவை எடுத்துக்கிட்டு அந்த பொம்பளையோட கழுத்துலயே அந்த ஸ்டீல் ஸ்ட்ராவை சொருவிடுறாங்க. ஆனா இன்னமும் அந்த பொம்பளை சாகாம இருந்துகிட்டு இருக்கும்போது அவளை இந்த வாட்டி நீ கண்டிப்பா செத்துருவா அப்படின்னு தர தரன்னு இழுத்துட்டு வந்துட்டு பக்கத்துல கத்தியோட இருக்கிற மாதிரி ஒரு சிலை இருந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த பொம்பளையோட கழுத்து இந்த கத்தியில மாட்டணுன்ற மாதிரி கரெக்டா குத்தி சாவடிச்சிடுறாங்க. அப்ப அந்த பொம்பளையோட தலையும் தனியா கலண்டு கீழே விழுந்த உடனே நம்ம ஹீரோயினியோட மூஞ்சி ஃபுல்லா ரத்தமா மாறுது. அப்ப இப்ப நம்ம ஹீரோயினி ஹீரோ பக்கத்துல போயிட்டு உனக்கு எதுவும் ஆகலல்ல, கவலைப்படாத, இனிமேட்டு எல்லாமே நமக்கு நல்லா தான் நடக்கும், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது இந்த படத்தை முடிக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட தாட்ஸை கமெண்ட்ல சொல்லிட்டு அப்படியே போற போக்குல நம்ம சேனலுக்கு முடிஞ்ச ஒரு சப்ஸ்கிரைபுமே பண்ணிட்டு போயிடுங்க. அடுத்த ஒரு வீடியோல இன்னும் ஒரு நல்ல படத்தை பார்க்கலாம். So have a great day.